அழித்துப்போடு. விபசாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். கொலோசேயர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக உனக்குள் காணப்பட்ட கசப்பான அனுபவங்களும் பாவத்தின் சுவடுகளும் இன்று உன்னில் காணப்படாதபடிக்கு பார்த்துக்கொள். இதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஆவியானவரின் சுத்திகரிப்புக்கு உன்னை அனுதினமும் அர்ப்பணிப்பதுதான். என்னிடத்தில் திரளான மன்னிப்புண்டு, உண்மைதான். ஆனால் அதற்கு நீ என்னிடத்தில் வரவேண்டும். உன் இருதயத்தின் ஆழங்களை என்னிடத்தில் ஊற்றிவிட வேண்டும். உள்ளிந்திரியங்களில் நான் உண்மையை எதிர்பார்க்கிறேன். யாருக்கும் தெரியாதென்று நீ ஒளித்து வைத்திருக்கிறவைகளும் என் கண்களுக்கு வெளியரங்கமாயிருக்கும். மனிதர்கள் உன்னுடைய முகத்தை பார்த்து உன்னை மதிப்பிடுவார்கள். நானோ உன்னுடைய உள்ளான மனதை ஆராய்ந்து பார்த்து மதிப்பிடுகிறேன். உன்னை குற்றப்படுத்தும்படிக்கு இவற்றை சொல்லவில்லை. உனக்காக குற்ற நிவாரண பலியாக நான் மாறிவிட்ட பிறகும் நீ இன்றும் குற்ற உணர்வுடன் வாழ வேண்டிய அவசியமில்லை என்பதை நீ புரிந்து கொள்ளவே இவற்றை சொல்லுகிறேன். இன்றே உன்னை என்னுடைய பிரசன்னத்தில் ஆராய்ந்து பார்த்து கடந்த கால பாவத்தின் சுவடுகளையும் அதை உனக்கு ஞாபகப்படுத்தும் அனைத்தையும் உன்னிலிருந்து அழித்துவிட்டு என் புதிதாக்கும் வல்லமைக்கு உன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்துவிடு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்மை துக்கப்படுத்துகிற என் கடந்த காலத்தின் சுவடுகள் அனைத்தையும் உம்முடைய வல்லமையால் அழித்துவிடவும், மீண்டும் அவைகள் எனக்குள் தலை தூக்காதபடிக்கு அனுதினமும் உம் கிருபையினால் என்னை காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.